ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எறா தொக்கு. வாங்க எப்படி செய்வது பார்க்கலாம். எறாவை அரை கிலோ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி இந்த மாதிரி நல்லா தண்ணி வற்றட்டும். கடாயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். தண்ணியெலாம் சுண்டிடும், தண்ணியை எடுத்துக்கலாம். அதே கடாயை கழுவிட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு சோம்பு போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். இப்போ 3 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். தக்காளி 2 பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான சால்ட்டு, 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கிரேவி ரெடி ஆகிடுச்சு. வதக்கின இறாவை எடுத்து நம்ம அதில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். பெப்பர் வேணால் போட்டுக்கலாம். நீங்களே பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.